ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரை நோக்கி கூப்பிடு. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரை நோக்கி கூப்பிடு. வாங்கள், இப்பொழுது கர்த்தரை சிறிது நேரம் துதித்துவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள கடந்து போகலாம். விசுவாசத்துடன் முழுமையாக ப- கேட்டு பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். விசுவாசம் இருந்தால்தான் எல்லாமே கூடும். விசுவாசிங்கள், முழுமையாக பொறுமையாக வீடியோ முழுவதையும் பாருங்கள். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மறக்காமல் லைக்கும் பண்ணிருங்கள். அது அநேகருக்கு போய் இந்த வீடியோ போய் சேரும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒவ்வொரு தாலந்துகளை கொடுத்திருப்பார். கர்த்தர் கையில் நம்மை ஒப்பு கொடுத்து கர்த்தர் நம்மளை வழி நடத்துவார். இப்பொழுது வாங்கள், கர்த்தருடைய பாடலை பாடிவிட்டு மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை தொடர்ந்து போகலாம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். கை தட்டி நாம் பாடுவோம், கை தட்டி நான் பாடுவோம். இயேசு ராஜா EDISON வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். கை தட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், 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 கொண்டாடுவோம். கவலைகள் மறந்து நாம் பாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். கை தட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். எப்படி கொண்டாட முடியும்? கவலைகள், கண்ணீர்கள், கடன்கள், வியாதிகள், இன்னும் அநேக காரியங்கள் குறித்து நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். கர்த்தர் சொல்கிறார், உங்களுடைய யோசனைகள் மனிதனுடைய யோசனைகள் வீண் என்று அறிந்திருக்கிறார். அதனால கர்த்தர் அநேக இடங்களில் கவலைப்படாதே அப்படின்ட்டு அநேக இடத்துல சொல்லியிருக்காங்க. பயப்படாதே அப்படின்ட்டு அநேக இடங்களில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இதை இவற்றை இவைகளை காட்டிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிங்கள். இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் நம்மளுக்கு உபத்திரம் உண்டு, கண்ணீர் உண்டு, வியாதி உண்டு. இவை எல்லாவற்றிலிருந்து நம்மளை கர்த்தர் உயர்த்துவார். அதனால கர்த்தர் சொன்ன மாதிரி டெய்லியும் நம்ம சந்தோஷமாக இருப்போம், டெய்லியும் கொண்டாடுவோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், பிசாசு துக்கப்படுத்துவோம். கவலையிலிருந்து கர்த்தர் நம்மளை காப்பாற்றுவார். நம்ம கவலையோடு இருந்தால் பிசாசு சந்தோஷப்படுவான். நாம் கவலை இல்லாமல் சந்தோஷமாயிருந்தால் கர்த்தர் மகிமைப்படுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். வாங்கள் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை போகலாம். நிதானமாக பொறுமையாக பாருங்கள். கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கான ஆசீர்வாதத்தை தருவாராக. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, EDISON கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? இவர்கள் என் மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான். யாத்திராகமம் பதினேழு நான்கு. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் EDISON மேல் இறங்கினார். அவன் எக்காளம் ஊதி அபியேஸ்ரியரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து. நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை கூப்பிட்டு, எனக்கு EDISON எடிசனுக்கு உண்டான நேரத்திலே நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவைகளை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவி செவிகளில் ஏறிற்று. இரண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைகிறது போ அலைகிறது போது அவைகளுக்கு இரையை சவுதரித்து கொடுக்கிறவர் யார்? யோபு முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். உம்மை இயேசுவை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். உம்மை இயேசுவை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். துக்கத்தினால் என் கண் தோய்ந்து போயிற்று. கர்த்தாவே, அனுதினமும் EDISON நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன், கைகளை விரிக்கிறேன். சங்கீதம் எண்பத்தெட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்டிருப்பீங்கள், பார்த்திருப்பீங்கள். உங்கள் யாவரையும் கர்த்தர் கண்டிப்பாக உங்கள் கவலையிலிருந்து, உங்கள் கண்ணீரிலிருந்து, உங்கள் வியாதிகளிலிருந்து, அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் நிச்சயமாக விடுவிப்பார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கர்த்தர் நம் அருகில் இருக்கிறார். கர்த்தர் நமக்குள் இருக்கிறார். விசுவாசிங்கள்.
இன்றைக்கான கேள்வி, இயேசுவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது யார்? இயேசுவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது யார்? உங்களது பதிலை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிலை பதிவு செய்யுங்கள். இன்றைக்கான கேள்விக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிருங்கள். மறக்காமல் இன்றைக்கான கேள்விக்கான பதிலை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் இது இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார், விசுவாசிக்கிறேன். கர்த்தர் கண்டிப்பாக பெரிய காரியங்களை செய்வார், விசுவாசிங்கள். உங்களுக்கும் செய்வார், எனக்கும் செய்வார், விசுவாசிங்கள். Thank you friends, thank you friends, God bless you.